ஆனந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீலக்ஷ்மி ஹயக்ரீவா முபாஸ்மகி. தெய்வ ஆகர்ஷணத்துக்கு நிறைய பொருள்கள் வந்து தெய்வத்தை கொண்டு இருக்குது. அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எது சொன்னால் கிராம்பு. இந்த கிராம்புவுக்கு ஆகர்ஷண பவர் ஜாஸ்தியாக இருக்குது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு வாயில் வந்து கிராம்பு ரெண்டு கிராம்பு ரெண்டு பக்கம் வச்சுட்டு நீங்கள் கோயிலை வலம் வந்துட்டு அந்த துப்புனீங்கன்னா அந்த தெய்வத்தினுடைய ஆக்கர்ஷ சக்தி உங்களுக்கு வந்து சேரும். சாதாரணமாக பூஜைகள் இருக்குல்லையா, ஹோமங்கள் பண்ணுறாங்க இல்லையா, கிராம்பை வாயில் வச்சுட்டு நீங்கள் உக்காந்துட்டுன்னு அமைதியாக இருந்தால் போதும். அமைதியாக முடிஞ்ச உடனே நீங்கள் வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பவர் ஏற்றி கொடுக்கும். அந்த பவர் வந்து அந்த ஹோமம் செய்ததை விட உங்களுக்கு தான் அதிகமான பவர் ஏற்றி கொடுக்கும். ஸோ கிராம்புக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. எந்த பூஜைகள், எந்த விஷயங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் எது பண்ணாலும் சரி, நீங்கள் அந்த கிராம்பை வந்து வாயில் வச்சுட்டு நீங்கள் அமைதியாக உக்காந்தாலே, அந்த தெய்வத்தை நோக்கி உக்காந்தாலே அந்த தெய்வத்தினுடைய ஆகர்ஷணம் உங்களுடைய உடலுக்கு வரும். அது வந்து கிராம்பில் வந்து மாலை கோத்து போடலாம். சாதாரண ஏன் பண்ணால் வீட்டில் வந்து காமாட்சி விளக்கு கிராம்பை போடலாம். வீட்டில் வந்து எந்திரங்கள் வச்சுருந்தோன்னா அதுக்கு கிராம்பு மாலை போடலாம். அல்ல வீட்டில் சிலைகள் வச்சுருந்தீங்கன்னா அந்த சிலைகளுக்கு கிராம்பு மாலை போடலாம். வில்வ மரம் வச்சிங்கன்னா அந்த வில்வ மரத்துக்கு கிராம்பு மாலை போடலாம். சரி, கிராம்பு மாலையை வந்து ருத்ராட்ச மாலையை கழுத்தில் போட்டுக்கிற மாதிரி கிராம்பு மாலையை கழுத்தில் போட்டுண்டு கி சுற்றி வந்தாலோ, சிவனுடைய ஆலயத்தை சுற்றி வந்தாலோ, எந்த தெய்வத்தினுடைய ஆலயத்தை சுற்றி வந்தாலும் அந்த தெய்வத்தினுடைய ஆக்கர்ஷண சக்தி உங்களுக்கு வந்து சேரும். ஸோ கிராம்புக்கு வந்து ஒரு பெரிய பவர் அதில் இருக்குது. சாதாரணமாக எந்த தெய்வத்துக்கும், இப்போ சிவபெருமானுக்கு, காம அம்பாளுக்கு, பைரவருக்கு, சண்டிகேஸ்வருக்கு, அரச மரத்து விநாயகருக்கு, அனைத்திற்கும் கிராம்பில் மாலை பண்ணி நீங்கள் போட்டு அந்த மாலையை வீட்டில் கொண்டு வந்து வச்சிங்கன்னா அந்த பவர் வந்து உங்களுக்கு தரும். கிராம்பு த பவுடர் நிறைய விற்கலாம் மார்க்கெட்டில். கிராம்பு பவுடர் வாங்கி அதை நீங்கள் என்ன பண்ணணும், இதில் அதாவது கிராம்பு பவுடர் பசு சாணி விபூதியோடு கலந்து நெத்தியில் வச்சு பூஜை பண்ணி நெத்தியில் வச்சுட்டு அதை நீங்கள் மந்திர ஜபம் பண்ணாலோ, கோ சிவனுடைய கோயிலில் வலம் வந்தாலோ, எந்த கோயிலில் வலம் வந்தாலும் அந்த தெய்வத்தினுடைய ஆகர்ஷண பவர் உங்களுக்கு உங்களை தேடி வந்துடும். ஸோ கிராம்பு வந்து ரொம்ப சுலபமாக தெய்வ ஆகர்ஷணத்தை இழுக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு மிகப்பெரிய பொருள். ஆனால் மிக சாதாரணமாக இருக்குது. அது நிறைய பேருக்கு அது தெரியல. சாதாரண எந்த தெய்வத்தை எந்த கோயிலில் வலம் வந்தாலும் ஆகர்ஷணத்துக்கு நீங்கள் வந்து கிராம்பை வந்து வாயில் வச்சுக்கின்னு பூஜை பண்ணுறது இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
தெய்வ ஆகர்ஷணத்துக்கு சிவாலயத்தில் வலம் வரும் பொழுது எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு அதை வந்து கிராம்பு தேயிலை கலந்து ரெண்டு கையிலும் தேய்ச்சிட்டு அதை கையெடுத்து கும்பிட்டு சிவாலயத்தை வலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வத்துக்கு ஆகர்ஷணம் ஏற்படும். அதே கிராம்பு வந்து ஹோமம் பண்ணும்போது ஹோமத்தினுடைய கலசத்தில் அந்த கிராம்பு சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு தனி பவர் வந்து இழுத்துன்னு வந்து கொடுக்கும். அதே மாதிரி நீத்தார் கடன் வந்து பண்ணும்போது கிராம கிராம்பு வந்து அந்த சும்பில் கலச சும்பில் வச்சிங்கன்னா அந்த பலன் கொடுக்கும். கிராம்பு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் கலசத்தில் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு ஒரு கலசம் வச்சு அதில் வந்து கோமியம், பசுவோட கோமியத்தை ஊற்றி அதில் வந்து கிராம்புவை போட்டு மேலே தேங்காய் வச்சு நார்மலாக கலச பூஜை மாதிரி பண்ணி அது வந்து பூ போட்டு கலச பூஜைகள் பண்ணி அர்ச்சனை பண்ணி பண்ணி ஆராதனை பண்ணி எல்லாம் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு பவர் வந்து வீட்டில் வந்து பர்மனெண்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த தண்ணியை எடுத்து வீட்டில் வந்து மாப்பிங் போட்டு விட்டிங்கன்னா, வீடு ஃபுல்லாக மாப்பிங் போட்டிங்கன்னா அந்த பவர் வந்து பயங்கரமாக கிடைக்கும். ஒன்று. இன்னொரு திங்ஸ் வந்து பௌர்ணமி அன்னைக்கு நிலா வெளிச்சத்தில் ஒரு மண் குடுவை எடுத்துக்கணும். மண் குடுவையில் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு அஞ்சாறு கிராம்பு போட்டு பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் அதில் வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு அகல் வச்சு அந்த சின்ன குடுவையில் மண் குடுவையில் தீபம் போட்டு அந்த தீபம் வந்து நிலாவை பார்த்துருக்கிற மாதிரி போட்டு நீங்கள் பூஜை பண்ணி அதை வச்சுட்டு அடுத்த நாள் அதை எடுத்து நீங்கள் குடித்தாலும் பவர் இருக்கும். ஏன்னா பௌர்ணமி நிலவில் வந்து அந்த தீபத்தினுடைய பவர் வந்து ஃபுல்லாக இழுத்து அந்த தி ஆகர்ஷணமாகி அந்த தண்ணியில் வரும். அது பண்ணலாம். இல்லை நீங்கள் அது கூட வேண்டாம்னா கோமியத்தை அதில் ஊற்றிட்டு நீங்கள் வந்து மேலே தீபம் வச்சு போட்டு நைட்டு ஃபுல்லாக போட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக அதை எரியற மாதிரி கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக வைக்கணும். மேலே வச்சிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தீ பௌர்ணமிக்கு தீபம் போட்டு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் வீடு முழுதும் கோமியத்தில் போட்டு வீடு முழுதும் தெளிச்சிங்கன்னா வீடு இதுவும். சாதாரணமாக பசு கோமியத்தை வந்து முகத்தில் வந்து நீங்கள் தேய்ச்சாலே உங்களுடைய தோஷங்கள் உங்களுடைய திங்ஸ் எல்லாமே விலகி போயிடும். அது வந்து தோஷங்கள் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அதனால் தப்பில்லை. ரெகுலராக பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்பாவது ஒரு சமயம் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியல, கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் அதை பண்ணலாம். இது வந்து நீங்கள் வந்து இந்த கலசத்தில் வச்சு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த கலசத்து தண்ணியில் கூட நீங்கள் முகத்தை வந்து வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணிவிட்டு மீதி தண்ணியை எடுத்து சாதாரண தண்ணியோட கலந்து வீடு ஃபுல்லாக மாப்பிங் பண்ணாலும் வீடுக்கு வந்து மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு தேடிடும். இந்த மாதிரி விஷயங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய வந்து சமையல் அறையில் சமையல் ரூமில் சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணீங்க இல்லையா, அந்த எண்ணெயில் வந்து கிராம்பு வந்து தைலம் கலந்து எண்ணெய் போட்டுருவோம். ஒரு ரெண்டு கிராம்பு வேறு இருபத்தஞ்சி ரூபா சின்ன பாட்டில் இருக்கும், ரெண்டு போட்டாலே போதும் உங்களுக்கு. அதை போட்டு அதில் வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு தெய்வ ஆகர்ஷணம் உங்களுக்கு தேடி வரும். அதே மாதிரி தீப எண்ணெயில் கலந்து தீப எண்ணெய் பண்ணாலும் வரும். சில பேர் வந்து மிளகாத்தூள் இல்லை அரிசி மாவு இதெல்லாம் அரைக்கும்போது அதோட கிராம்பு கொஞ்சம் ஒரு கை நிறைய கிராம்பை போட்டு அரைச்சிக்குவாங்க. அரைச்சி அதை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து சாப்பிடும் பொழுது அந்த கிராம்பில் இருக்கிற சக்தி, ஆகர்ஷண சக்தி உங்களுக்கு இழுத்துன்னு வரும். ஆனால் அதெல்லாம் சாப்பிடும்போது அமங்கலமான வார்த்தைகளை வந்து பிரயோகம் பண்ணக்கூடாது. அதை நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். ஸோ அது நிறைய பேர் கிராம்பு பண்ணி பண்ணுறாங்க, கிராம்பில் வச்சு இது பண்ணுறாங்க. பெரும்பாலும் வந்து இன்றைக்கி பிரியாணின்றது எல்லாரும் சாப்பிட்றாங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் ஏதோ சாப்பிட்றாங்க, நிறைய வெஜிடபிள் பிரியாணிலாம் சாப்பிட்றாங்க. பிரியாணியில் வந்து கிராம்பு போட்டிருக்கிறதால அந்த அதுக்காக அந்த பிரியாணி வந்து ரிப்பீட்டடாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. கிராம்பு எப்போ வந்து ஒரு பொருளை சேருதோ அந்த பொருளை வந்து ரிப்பீட்டடாக சாப்பிடுவாங்க, அதிகமாக சாப்பிடுவாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சக்தி வந்து அந்த கிராம்புக்கு உண்டு, ஆகர்ஷண சக்தி. ஸோ நீங்கள் தெய்வ ஆகர்ஷணம் மட்டும் இல்லை, மனித ஆகர்ஷணமும் அந்த கிராம்புக்கு உண்டு. ஸோ அதுலேயும் பண்ணுவாங்க. அதுவும் வந்து இது பண்ணுறதுக்கு காரணம் வந்து அதுதான். ஸோ எந்த சமையல் பொருளையும் கிராம்பு தூள் சேர்க்கலாம், கிராம்பு இது பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து சமையலில் இருக்கிற தோஷங்களையும் நீக்கும். உங்களுடைய தெய்வ ஆகர்ஷணம் மனிதனுடைய ஒரு மனிதனுக்கு மனிதனுக்குள்ள ஆகர்ஷணம் ஏற்படும். தைலத்தை வந்து நெத்தியில் இடுவாங்க. சில பேர் வந்து குங்குமம் இருக்கு இல்லையா, சிகப்பு கலர் குங்குமம், அந்த குங்குமத்தில் கிராம்பு தைலத்தை கலந்து நெத்தியில் வச்சுட்டு நெத்தியில் வந்து ரெண்டு புருவத்துக்கு நடுவில் வச்சிங்கன்னா விவாகத்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அது கிளியர் ஆகும். விவாக சம்பந்தமான புருஷன் பஞ்சாதி கண் சண்டை பிரிவுகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அது வந்து கிளியர் ஆகும், புத்திர பேர் வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த இதை வந்து கிராம்பை வந்து அதில் சேர்த்து நெத்தியில் ரெண்டு புருவத்துக்கு நடுவில் ஆக்ஜா சக்கரம்னு ஒன்று இருக்குது. அந்த ஆக்ஜா சக்கரம் வந்து நேரடியாக உச்சியில் இருக்கிற சகசிராமத்தோட சம்பந்தப்பட்டது. நீங்கள் அதை வந்து வச்சிங்கன்னா நேராக வந்து உங்களுக்கு போகும், மேலே போகும். அங்கே வந்து பீனியல் கிளாண்டுன்னு ஒரு கிளாண்டு ஒன்று இருக்குது. அந்த கிளாண்டு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அந்த கிளாண்டு சுரக்க ஆரம்பிச்சுன்னா உங்களோட பிரச்சனைகள் வந்து என்டையராக கிளியர் ஆகும். நெத்திக்கண் திறக்கிறதுக்கும் அதுதான் மெயின் ரோல். கிராம்பு தைலம் வச்சு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது வந்து கிரா மேலே போயிட்டு பீனல் கிளாண்டு ஓப்பன் ஆகும். பீனல் கிளாண்டு ஓப்பன் ஆச்சுன்னா நெத்திக்கண் வந்து, நெத்திக்கண்ன்றது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக தீர்மானமாக ரொம்ப அழகாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த தொழில் இருந்தாலும் அந்த தொழிலை வந்து கிரியேட்டிவ் இருக்கணும், கிரியேட்டிவ் இருக்கணும், இன்னோவேட்டிவ் மைண்ட் இருக்கணும். இந்த மைண்டை கிரியேட் பண்ணுறதுக்கு கிராம்பு வந்து தைலத்தை எந்த இதில் சேர்த்தாலும் அதில் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சக்தியை வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். பீனல் கிளாண்டை ஆப்ரேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். கிராம்பு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆக்கர்ஷண ஒரு பொருள். அதை நீங்கள் ரெகுலராக சேர்த்துக்கிறதோ ரெகுலராக பூஜைகளை உபயோகப்படுத்த கிராம்பு மாலையை ஆர்டினரியாக வச்சு கூட நீங்கள் வந்து ருத்ராட்ச மாலை வச்சு நீங்கள் ஒரு மந்திர ஜபம் ஏற்றுற மாதிரி கிராம்பு மாலையை வச்சு மந்திர ஜபம் ஏற்றலாம். அதனால கிராம்புக்கு அந்த பவர் வந்து உண்டு. கிராம்பு மாலை எல்லா இடத்துலையும் போட்டு போட்டுக்கின்னு போகிறதும் ஜென்ரலாக ஹோமத்தில் பூஜைகளில் போட்டு நீங்கள் வீட்டில் வந்து ஒரு கிராம்பு மாலை பண்ணி வச்சுட்டு கோயிலுக்கு போகும்போது, பூஜைகள் போகும்போது, ஹோமங்கள் போகும்போது மட்டும் மாட்டிக்கிட்டு மற்ற நேரத்தில் கழட்டி வச்சிடலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அதை போட்டு பண்ணிங்கன்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கிராம்பு பார்த்தா நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து ஒரு சில விஷயங்கள் நடைமுறையில் மட்டும் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அடுத்த பதிவுகளில் நான் வெளியிட தயாராக இருக்கிறேன். நம்ம பண்ணுவோம். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.